HELLO TNPSC OFFICERS, நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா மொழித்திறன் பயிற்சியில் உள்ள நாலடியார் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நாலடியார் வந்து பாடப்புத்தகம் வாரியாக நம்ம நியூ புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழ் இந்த மாதிரி வந்து பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு வீடியோவும் தனித்தனியாக அப்லோட் பண்ணியிருக்கோம். பிளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் செக் பண்ணிக்கோங்க. மலைமிசை தோன்றும் மதியம் போல் யானை தலைமிசை கொண்ட குடையர். இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா மலைக்கு மேலே தோன்றக்கூடிய அந்த நிலவு வந்து சிறிது நேரம் தான் இருக்கும். அந்த மாதிரி யானை மேலே உட்காந்து போகக்கூடிய அரசர், குடை பிடிச்சிட்டு போகக்கூடிய அந்த அரசருடைய வாழ்வும் வந்து சிறிது காலம்தான். அந்த மாதிரி மீனிங்கில் உலகம் நிலையற்றதுங்கிற மீனிங்கில் சொல்ல வராங்க. நிலமிசை துஞ்சினார் என்றெடுத்து தூற்றப்பட்டார் அல்லால் எஞ்சினார் இவ்வுலகத்தில் அப்படிங்கிற மாதிரி ஒரு அரசரே வந்து துஞ்சினார் அப்படின்னா இறந்து போயிடுவார் அப்படின்னு தூற்றப்படக்கூடிய இந்த இதில் யாருக்குமே இந்த உலகம் வந்து நிலை இல்லை. எஞ்சினார் யார் இந்த உலகத்தில் மிஞ்சிருக்காங்க, அந்த மாதிரி மீனிங் இதோட அர்த்தம். சரிங்களா? மதியம்னா நிலவு, துஞ்சினார்னா இறந்து விட்டார்னு அர்த்தம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் என்னால் கண்டினியூஸாக வீடியோ போட முடியும். சரிங்களா? தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.